வணக்கம். மிதுன ராசி ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆங்கில புத்தாண்டில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். ஆங்கில புத்தாண்டில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ராஜ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேதுக்கள் இந்த 4 கிரகங்களில் சனி பகவான் தசம கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் ராசியில் அமருவதும், குரு பகவான் 2025 ஜென்ம ராசியில் அமருவதும், ராகு கேதுக்கள் பயிற்சி பெற்று 3ஆம் ராசியில் கேது பகவானும் 9ஆம் ராசியில் ராகு பகவானும் அமருவதால் இந்த 2025 நற்பலன்கள் என்பது ராகு கேதுவாலும் மற்ற உபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த உபகிரகங்களால் ராகு கேதுவால் நற்பலன்கள் நடக்கும். ஆனால் பொருளாதாரத்தின் அதிபதி செய்யும் தொழிலில் திடீர் லாபங்களை தரக்கூடிய கிரகமாக குரு பகவான். குரு பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்வது சிறு பாதகமாக இருந்தாலும் ராகு கேதுக்கள் நற்பலன்களை தருவார்கள். குரு பகவான் தொழில், குடும்பம், கொடுக்கல் வாங்கல், சிறு வேலையை கூட அதிகப்படியான கஷ்டங்களும் கடினமான உழைப்பையும் தந்து அதற்கு பின்தான் நன்மைகளை செய்வார். சனி பகவான் 10ஆம் இடத்தில் அமர்ந்து நல்லதை செய்வாரா கெடு பலன்களை செய்வாரா என்றால், 10ஆம் இடம் நான் பார்த்த வரையில் 10ஆம் இடத்தில் சனி பகவான் அமரும்போது தொழில் மாற்றங்களை கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையில் தடை, வருமானம் இல்லாத தன்மை, எது செய்தாலும் அதில் முழுமையாக முற்று பெறாத நிலை, குடும்பத்தில் வருமானம் இல்லாத காரணத்தால் சில கெடு பலன்களும் நம்பிக்கையற்ற வார்த்தைகளும் சந்திக்கின்ற இடமாகவே இருக்கும் சனி பகவான் 10ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம். பெரிதளவு சனி பகவானால் நற்பலன்கள் இருக்காது. ஆனால் கெடு பலன்கள் என்று நினைத்து கொள்ளாமல் கெடு பலன்களை தருகிறார் என்று நீங்கள் நினைக்காமல் சனி பகவான் 10ஆம் இடத்திற்கு வந்து அமரும் காலமாகப்பட்டது. தொழில் மாற்றங்களை கொடுப்பார். வீடு மாற்றம், இடமாற்றம், குடும்பத்தில் இருப்பவர்களுடைய மனமாற்றம், மாற்றங்களை தருவது தான் தசம கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடம். மாற்றம் மட்டும்தான் தருவாரா, முன்னேற்றங்களை தரமாட்டாரா என்றால், நான் அறிந்தவரை 10ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கும்போது முன்னேற்றங்கள் பெரிதளவாக தரமாட்டார் என்று தான் சொல்லணும். தரமாட்டாருன்னு சொல்ல முடியாது. பெரிதளவு தருவதற்கு வாய்ப்புகள் குறைவாகத்தான் இருக்கிறது. ஆனால் குரு பகவான் ஜென்ம ராசியில் இருப்பார். குரு பகவானை பொறுத்தவரையில் ஜென்ம ராசியில் இருக்கிறார் என்றால் கடினமான கஷ்ட நஷ்டங்களும் ஏமாற்றங்களும் பொருள் இழப்புகளும் ஜென்ம ராசியில் சனி பகவான் 10ஆம் இடத்திலிருந்து செய்கின்ற பாதகத்தை விட சற்று அதிகமாகத்தான் குரு பகவான் செய்வார். ஆனால் குரு பகவானின் பார்வைக்கு பலம் அதிகம். குரு பகவானின் 5, 7, 9, 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த இடங்களில் வரும்போது நற்பலன்களை செய்கின்ற அளவிற்கு அவர் ஜென்ம ராசியில் இருந்து கொண்டு 5ஆம் பார்வையாகவும் 7ஆம் பார்வையாகவும் 9ஆம் பார்வையாகவும் பார்க்கின்ற இடங்கள் பழுதில்லாத வெற்றிகளை கொடுக்கும். என்னதான் குரு பகவான் உங்களுக்கு நற்பலன்களை செய்தாலும் ஜென்ம ராசியில் அமர்ந்து கொண்டு அவர் பெயர்ச்சி பெற்று அமர்ந்த பிறகு 5 மாதங்கள் கடினமான கஷ்டங்களை கொடுப்பார். அதற்கு பிறகு நற்பலன்களை செய்ய ஆரம்பித்து விடுவார். எத்தனை கிரகங்கள் உங்களுக்கு கெடு பலன்கள் நற்பலன்களை செய்தாலும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கின்ற தசாவாகப்பட்டது வலிமையாக இருந்துவிட்டால் கெடு பலன்களும் குறைந்து நற்பலன்கள் என்பது அதிகமாகவே இருக்கும். இந்த கிரகங்கள் ஆண்டுதோறும் பெயர்ச்சி பெறும். குரு பகவானா ஓராண்டுக்கு ஒரு முறை பெயர்ச்சி பெறுவார். ராகு கேதுக்களா 1.5 ஆண்டு காலங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சி பெறுவார்கள். சனி பகவான் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பெயர்ச்சி பெறுவார். நிலையானது எதுவென்றால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாதான் நிலையானது. அந்த நிலையான தசா நல்ல நிலையில் அமர்ந்து விட்டால், யோக தசாவாக இருந்தால், எந்த கிரகங்கள் பாதகமான இடத்திற்கு சென்றாலும் மிதுன ராசியான உங்களுக்கு கவலை என்பதே தேவையில்லை. அப்படி தசாக்கள் பாதகமாக அமர்ந்துவிட்டால், நடந்து கொண்டு இருந்தால் சற்று கெடு பலன்களை சந்திக்கக்கூடிய நிலையாகவே இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்க வேண்டியது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா எந்த நிலையில் இருக்கிறதுன்றது தான் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது ஒன்றாக இருக்கும். அது நல்ல நிலையில் இருந்தால் கெடு பலன்கள் என்பது உங்களுக்கு இருக்காது. கெட்ட நிலையில் அமர்ந்துவிட்டால் இந்த கிரக அமைப்புகள் பாதகத்தை தரும். அப்படி பாதகமாக இருந்தாலும் நாம் பரிகாரங்கள் மூலியமாக அந்த பாதகத்தை குறைத்து கொள்ளலாம். அதற்கு என்ன பரிகாரம் என்றால், சனி பகவான் 10ஆம் இடத்தில் இருப்பார். சனிக்கிழமை தோறும் சனி பகவானை நவகிரகத்தை சுற்றி வந்து சனி பகவானை வணங்குவது பரிகாரம். மிதுன ராசி என்பதினால் நீங்கள் பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாளை தரிசனம் செய்வது, குலதெய்வ வழிபாடு செய்வது, இதை செய்து வந்தாலே உங்களுக்கு பாதகமில்லாத எவ்வளவு கஷ்டங்களாக இருந்தாலும் மீண்டு வருவதற்குண்டான வழியை கிரகங்கள் கொடுக்கும், நீங்கள் வணங்குகின்ற கடவுளும் கொடுப்பார் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.